மக்களே, global subscribers and dear audience, welcome back to our channel. இது பாருங்க, கிளாம்பாக்கமோட பஸ் ஸ்டாண்ட் என்னமா டெவலப் ஆகி ஃபாஸ்டா போயிட்டு இருக்கு. அந்த இடத்துல பஸ் ஸ்டாண்ட் டெவலப் ஆச்சோ இல்லையா, ரியல் எஸ்டேட் டெவலப் ஆகி எக்கச்சக்கமா போயிட்டு இருக்கு. அந்த இடத்துல வந்து நம்ம இதுக்கு முன்னாடி கொடுத்ததெல்லாம் ஒரு 3500க்குலாம் நாங்கள் போன வருஷத்துக்கு முன்னாடி வருஷம் கூட நாங்கள் செல் பண்ணியிருக்கோம். அதுவும் டிடிசிபி அப்ரூவலோட ப்ராப்பராக ரெராவோட செல் பண்ணியிருக்கோம். இன்னைக்கு தேதிக்கு போய் கேட்டோம்னா 5500 கீழே இல்லை, 6000 கீழே இல்லை, 7000 கீழே இல்லைன்றாங்க அந்த ஏரியாவில். பாருங்க, ரொம்ப ஃபாஸ்டா டெவலப் ஆயிட்டு இருக்கிற அந்த ஜோனுக்கு பக்கத்துல இருக்கிற கூடுவாஞ்சேரி தான் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கோம். எஸ்ஆர்எம் ஸ்கூல், நெல்லிக்குப்பம் ரோடு, அந்த பக்கம் பார்த்தா ரயில்வே ஸ்டேஷன், ரயில்வே ஸ்டேஷனுக்கு பின்னாடி இருக்கிற அந்த ஏரியாஸ்ல தான் இப்போ வந்து நமக்கு வந்து ஒரு ப்ரொமோட்டர் சொல்லியிருக்காங்க. அவங்க வந்து 38 லேக்ஸ்ல இருந்து வில்லாஸ் தராங்க. அப் டு 45 Lacs வரைக்கும் அவங்களோட வில்லாஸ் தராங்க. மொத்தமாக 30 வில்லா இப்போ நம்ம பார்க்குற மாதிரி ஒரே கம்யூனிட்டியாக டெவலப் பண்ணி தர்றதாகவும் அவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ அந்த வில்லாவை நம்ம பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா ஒரு முறை அப்படியே சப்ஸ்கிரைப் அண்ட் லைக் கமெண்ட் பட்டன்லாம் கொடுத்துக்குங்க. இது பாருங்க, 2 பெட்ரூம் ஹால் அண்ட் கிச்சன் அழகாக டிசைன் பண்ணி உள்ளுக்குள்ளேயே அதில் வந்து டாய்லெட் ஃபெசிலிட்டி எல்லாமே கொடுத்து வீடை நீட்டாக டிசைன் பண்ணியிருக்காங்க பாருங்க. ஸோ இது வந்து அந்த வீட்டோட ஒரு பகுதியாக இருக்குது. வெளிச்சம் காத்தோட்டத்துக்கு பஞ்சம் இல்லை. அதே மாதிரி இந்த ஏரியாவுக்கு பேர் என்ன கொடுத்துருக்காங்கன்னா வனிதா ஸ்கொயர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சுமதி ஹோம்ஸ் தான் பண்ணுறாங்க. அவங்களோட நம்பர் தான், கான்டாக்ட் நம்பர் தான் நான் ஸ்க்ரீன்லையும் தந்திருக்கேன். அப்படின்றதுனால நீங்கள் டேரெக்டாக வந்து அவங்க கூட பேசி கூட வந்து பார்க்கலாம். என்னன்னாலும் சரி, நமக்குன்னு ஒரு தனி வீடு, அதுவும் கூடுவாஞ்சேரியில் ரொம்ப நியர்பை டு ரயில்வே ஸ்டேஷனுக்கு பக்கத்தில் இருக்குது. இந்தந்த ஸ்கூல், ஹாஸ்பிட்டல்ஸ் எல்லாமே இருக்குது. ஜோஹோக்கு கிட்ட இருக்குது. அது மாதிரி மஹிந்திரா வேர்ல்ட் சிட்டி அந்த பக்கம் எடுத்துட்டிங்கனாக்கா ஸ்ரீராம் த கேட்வே, இதெல்லாம் இதுவும் கிட்ட கிட்ட இருக்குது. 740 ஸ்கொயர் ஃபீட் பில்டப்பில் தராங்க. ஸோ 961 ஸ்கொயர் ஃபீட்டில் லேண்ட் ஏரியா தராங்க. 30 ஃபீட் ரோடு மேலே இந்த ப்ராஜெக்ட்ஸ் அமைச்சிருக்காங்க. அர்பனைஸ் பக்கத்தில் இருக்குது. எஸ்ஏஎஸ் குயின்ஸ் டவுன், அதுக்கப்புறம் எல்லாமே நியர்பைல இருக்குது. Keep subscribing and வாட்சிங் our channel. Thank you for வாட்சிங் our channel.